Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மணத்தக்காளி கீரை வச்சு துவையல் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அடுத்ததாக ஒரு கால் மூடி தேங்காயை வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லைனா துருவி சேர்த்தாலும் சரிங்க. தேங்காய் பூ வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துக்கோங்க, கடைசியில் சேர்க்க வேணாம். முன்னாடியே சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ தேங்காய் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸில் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கட்டு வந்து மணத்தக்காளி கீரை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்க்க வேணாங்க. இப்போ கீரை நிறையா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கீரை வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சுங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், கீரை வந்து நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கீரை நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளாக manathakkalithuvaiyal வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இது வந்து வயிற்று புண்ணெல்லாம் வந்து சரி பண்ணிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.